வழிகாட்டு maligaiparai karuppasamy, வழிகாட்டு maligaiparai karuppasamy. Maligaiparai karuppasamy மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே விநாயகப் பெருமானே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சியிருந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி நன்றிகள். ஐயா, முதல் உத்தரவு சேலம்.
சேலம்.
கணவன் மனைவி,
கணவன் மனைவியா வந்தவங்க வாங்க சேலத்துல இருந்து.
மூன்று முறை காலில் விழுந்துக்கலாம். karuppasamy, உன் கட்டுமனைக்கு இங்கிருந்து போய் பார்த்தேன். உன்னுடைய தொழிலில் பொல்லாத நஷ்டமும் கோடிக்கணக்கான கடனும் பட்டிருக்கே இப்போ. அதே மாதிரி தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத குறையும் நடக்கு. இப்ப வைத்திருக்க உன்னுடைய மனையை இழந்து போயிருவோமோ என்ற ஒரு பயத்துல என்ன கண்ணீர் ஒடிச்சு பார்க்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வாங்க. முடிச்சிடலாமா? அதனால அந்த இடத்தை ஜப்தி பண்ணி உன்னை இழக்க விடாம ஆக்கி அதை மீட்டி தரதுக்கு வேண்டிய பணத்தையும் தந்து பணம் கிடைக்கும் வரை அவகாசம் கொடுத்து நிறுத்தி வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. நான் போட்டிருந்த மாலை எடுத்து வாப்பா. கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்த மாலையை கொண்டு அந்த வீட்டில் போடுறா, உனக்கே அந்த மனை கிடைக்கும், பணமும் கிடைக்கும். இந்தா காப்பாற்றுறேன், வெற்றி உண்டு. என் அன்னதானத்தை ஆனந்தமா சாப்பிட்டு போங்க மக்களே. karuppasamy, ஆமா, மைசூர்,
மைசூர்ல இருந்து வந்தவங்க வாங்க.
மைசூர். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா.
முன்னத்தலை
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன் வீட்டுக்கு போறதுல இடது பக்கத்துல ஒரு அம்மன் ஆலயம் இருக்கு, சரியானா? அதுக்கு பின்தொடர்ந்து நான் போனோம்னா தாண்டனோம்னா ஒரு விநாயக பெருமான் இருக்காரு. ரைட் சைடில் போனா வேறு மதத்தை சார்ந்த சர்ச்சு போன்ற இடங்கள் இருக்கு. கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி, ஓஹோ, கேட்டுப்போம், அதையும் சொல்லிடுவோம். இப்போ உன்னுடைய தொழில் ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக பெயிண்ட் அடிக்கிற தொழில் பூரா தடையா நிக்கி. உனக்கு வரக்கூடிய ஆர்டரை உன் கூட இருக்கிறவன் இன்னும் ஒரு சேனல் வச்சு கொண்டு போய் உன்னை கெடுத்துக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையாடா? அதனால அவன் உன் தொழிலுக்கு இப்போ தடையவும் போட்டிருக்கான். நீ இப்போ கடன் பட்டு கண் கலங்கி நிற்கிற. அடுத்த ஆர்டர் எங்க போய் பேசினாலும் பாப்போம்னு சொல்லுதான் உனக்கு கிடைக்க மாட்டுக்கு. கால் வந்துட்டு வா. அப்படியா? அதுல ஏற்பட்ட மனத்தயக்கத்துல இப்போ பணமும் இழந்துட்ட, தொழிலையும் இழந்துட்ட, வீட்டுல கூட நிம்மதியா இருக்க முடியாத துன்பத்தை நீ அடைஞ்சுக்கிட்டு இருக்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. இப்போ உனக்கு கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா பணமும் தாரேன், கடனை தீர்த்து தாரேன், வெற்றி உண்டு. இருந்து பார்த்துப்போம். karuppasamy பொள்ளாச்சி தென்னை தோப்பு வச்சிருக்கியாப்பா? கால் வந்துட்டு வா. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். சொத்து சுகங்கள்லாம் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் சொந்த பந்தம் குழப்பமா இருக்கு. இதற்கு இடையில முருகப்பெருமான மாதிரி மகனுக்கு வாழ்க்கை ரெண்டு வாழ்க்கையே ஆயிருமோங்கிற ஒரு சந்தேகம் உள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி நிலைமை வராம அந்த மருமகளை சேர்த்து ஒளிமயமான வாழ்க்கையை அமைச்சிருந்தா போதுங்களா? அவன் கொஞ்சம் திருந்தணும், கொஞ்சம் கெட்ட பழக்கம் இருக்கு, மாத்தி தரேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, என்ன நினைச்சுக்கா, உன் மகன் திருந்திட்டான், நல்லா ஆயிட்டான், மருமக வருவா. அதே பொள்ளாச்சி எல்லை கால் எழுந்துக்கலாம். எங்கெல்லாம் தேடுவதோ முருகா எழில் மேவும் குமராவுன் அருள். பழனிமலை முருகப்பெருமான் வாரார, அவருக்கு ஏதாவது சொன்னியா அல்லது சொல்லி செய்யாம வச்சிருக்கியா?
ஆமாங்க. அந்த மாதிரி ஒரு ஞாபகம் இல்லைங்க.
யாவும் இல்லை. பழனிமலை முருகனுக்கு போயிருக்கீங்களா? எவ்வளோ காலம் போனீங்க?
ஒரு அஞ்சாறு வருஷம் போயிட்டு
போயிருக்கீங்க. மாலை போட்டு போனீங்களா?
மாலை ஒன்று
மனசார போனீங்க. பழனிமலை முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிக்கணும். உன் முட்டை நான் கொஞ்சம் ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா.
சார், முட்டுல நரம்புலையும் சவ்வுலையும் பாதிப்பு இல்லை. உள்ள சுரக்கக்கூடிய ஒரு சுரபியினுடைய ஒரு அமிலம் வந்து சரியாக சுரக்கலை. அதனால் முட்டை மடக்க முடியாமல் வேதனை இருக்குது. இதில் செய்வன கோளாறு நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்தில் உண்டு. அதை வீட்டில் உள்ளவங்களும் சொல்லுதாங்க, வெளியில் உள்ள சோசியக்காரங்களும் சொல்லுதாங்க, பூசாரி தம்பட்டிகளும் அதைத்தான் சொல்லுதாங்க. நடந்தது உண்மைதான். தீர்த்து தெளிவாகி தந்தா போதுமில்ல? ஓகே, வேற என்ன வேணும்?
மருந்து கூட கொஞ்சம் இருந்தால் அது கொஞ்சம் பசியாகாம கொஞ்சம்
எல்லாம் ஜெயிச்சு தரேன். இந்தாப்பா, வெற்றி உண்டு. இருந்து என்னை பார்த்து போகலாம்.
சரி.
சரி இருங்க, அடுத்து கூப்பிடுறேன். தாராபுரம்
தாராபுரம்.
கிருஷ்ணா, உன் பேர் என்ன? கணவன் மனைவி கால் ஒன்று வரலாம். தாராபுரமா பக்கத்து ஊரா? மச்சானா? கட்டிக்காரனா? கல்லூலி மங்கனா? பொய் சொல்லுவானா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு அதிகாரி, நல்லா புரிஞ்சுக்கா, ஒரு காவல்துறை அதிகாரி அவருடைய அலுவலகத்தில் தான் காவல்துறை மாதிரி நடந்துக்கிட முடியும். வீட்டில் மனைவி மக்கள்கிட்ட அப்படி நடந்துக்கிட முடியுமா? முடியுமா? அப்படி இருந்தால் அந்த மக்கள் அவங்க மேலே அன்பு பாசத்தோடு இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஒருத்தன் சின்சியரான ஒரு கேரக்டராக இருக்காமனு வச்சுக்கா, அந்த கேரக்டரை வந்து வெளி வட்டாரத்தில் தான் காட்டிக்கிட முடியுமே தவிர மனைவி மக்கள்கிட்ட அந்த சின்சியரான கேரக்டரை காட்டினா அன்பு பாசமாக இருக்க முடியுமா? முடியுமா? அந்த கேரக்டர் தான் இவன். உண்மையா? கால் வந்துட்டு வா. அப்படியா? அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் குற்றம் சாட்டி அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாத நிலைமைகளை உருவாக்குறதுக்கு காரணம் மனசா, கிரகமா, வேற யாரும் தூண்டுதலா அப்படிங்கிற சந்தேகம் உள்ளத்துல அடிக்கடி தோன்றும். தோன்றுமா தோன்றாதா? மனிதனும் தூண்டி விடலை, மாந்திரிகமும் நடக்கலை. ஆனா கிரகங்கள் மனைவியும் கணவனும் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கணும்னு விளையாடுகிற பொழுது மனிதனுடைய உணர்வுகள் தூண்டும், உள்ளம் குழப்பமடையும், அறிவு டென்ஷன் ஆகும்.
அப்படி ஆகிற பொழுது பொருத்தமில்லாத வார்த்தை, பொருத்தமில்லாத நடைமுறை, அமைதி இல்லாத நிலைமை எல்லாமே நடக்கும். அந்த நடைமுறையில அந்த பிரிவுகள் கரெக்டாக கொண்டு போய் சனி பகவான் நினைச்சுவாரு, கொஞ்ச நாள் நீ அங்கே இரு, கொஞ்ச நாள் நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிடுவார். அப்படி நடந்த பிரிவு தான் உங்களுக்குள்ள நடந்த பிரிவு. அதனால மனிதன் இவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் இனிமேல் உன்னை ஒன்றும் செய்யாது. இவனால உன் உள்ள ஒரு பொழுதும் நிம்மதி குறையாது. இவனை உன்னை அட்ஜஸ்ட் பண்ணியும் போக வைக்கிறேன், உன் நேர்மையை நான் புரியவும் வைக்கிறேன். உங்க ரெண்டும் இணை புரியாம வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வாங்க கொண்டு போல ரெண்டு பூமாலை வேணும். கருப்பசாமிக்கு வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு. அதே மாதிரி ஒன்ன விரும்புற அளவுக்கு உன் குடும்பத்தில் உள்ளவங்களை இவனுக்கு விருப்பம் இருக்காது. அந்த விருப்பம் இல்லாம போவதுக்கு பெரியவங்களுடைய குணமும் காரணமா இருக்கலாம், இவனுடைய வெறுப்பும் காரணமா இருக்கலாம். அதை பெரிதாக கருதினா உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் செட் ஆகாது. உண்மையா இல்லையா? அதனால நீ ஆம்பளை, பெரியவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போய் மாமியானையும் மாமனையும் பெத்த தாய் தகப்பனா ஏத்துக்கா. அவங்களால ஒரு இடைஞ்சல் வராம உன்னை நான் காப்பாத்துறேன். உன் மனதையும் இணை புரியாம காப்பாத்தி இவன் மனசுக்கு பங்கம் இல்லாம நடக்க வைக்க. ரெண்டு ஒண்ணு போல கால் வந்துட்டு வாங்க கொண்டாப்பா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாடா செல்லக்குட்டி, கிழக்காம நில்லுங்க. கூப்பிடுறா சாமியா,
puliyarai வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு அரோகரா அரோகரா.
இந்த மாலையை போட அவளுக்கு கழுத்துல போடுறா, நீ போட்டு விடு. ரெண்டு ஒண்ணு போல கால் வந்துட்டுவான். நல்லா மக்கள் இந்தாங்க, முந்தைய பிடிச்சுக்கா. எல்லா நலமும் ஆனந்தமும் பெற்று இனி இனிதோடு வாழ்வீர்கள். இந்தா இந்த விபூதி எடுத்து அவளுக்கு பூசி விடு பார்ப்போம். நீ எடுத்து பூசி விடு பார்ப்போம். பூவும் பொட்டுமா புன்னகையோடு வாழுங்க செல்வங்களே. வாழ்க வாழ்க. சரி, சந்தோஷம் சந்தோஷம். கருப்பசாமி உட்காந்துக்கலாம். karuppasamy ஆமா, அப்படியா? சரி சரி. நாகர்கோவில்.
நாகர்கோவில்.
நாகர்கோவிலா? தன் மகனை பற்றி மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? கால் வந்துட்டுவான்.
வாங்க, நீங்க மத்தாள் மாதிரி உட்காருங்க.
நீ யாரம்மா? இது யாரம்மா? அது வேற.
தம்பிக்கு அந்த பக்கம் நில்லுங்க.
ஒரே சைடா நின்னுங்க.
நீ கொண்டு வந்தது என்னடா அண்ணன் மீசை முறுக்கு. நேர்மையான மனதும் பக்தியும் உடையவன் நீ. உன்னுடைய மகனுடைய உடல்நிலைகளை முதல்ல பார்த்தேன். அவன் வயசுக்கு பூரண ஆரோக்கியத்துல இப்ப இல்லை. ஒண்ணு, அவனுக்கு நிலையான ஒரு தொழிலையும் காட்டணும், வாழ்வுக்கு வழியவும் காட்டணும். இந்த ரெண்டுல உனக்கு என்னப்பா செஞ்சு தரணும்?
கொஞ்சம் கொஞ்சம் நோய் குணமாகணும், வேலை
முதல்ல ஆரோக்கியத்தை பத்தி முதல்ல பேசிட்டேன், சரியாக்கி தரேன்ட்டேன். அடுத்து அவனுக்கு தொழிலை உருவாக்கி தரேன். அதுக்கு பின்பு நான் அவனுக்கு வாழ்க்கையை பத்தி அமைச்சு தரேன். போதுங்களா? கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு இந்த கனியை கொண்டு அவனுக்கு அறுத்து புழிஞ்சு கொடு, நோயிலிருந்து எழுந்துருவான். அடுத்து வேலையை வாங்கி தரேன், வெற்றி உண்டு. என்னை பார்த்து போகலாம். karuppasamy ஆமா அப்படியா, சரி ஓகே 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 சரி. பெங்களூர்
பெங்களூர்
கணவன் மனைவி,
கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்தவங்க.
கணவன் மனைவி பெங்களூர். இன்னொரு தரம் இன்னொரு தரம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பொம்பளையால பாதிக்கப்பட்டு உன் மகன் உங்களை விட்டு போய் மாட்டிக்கிட்டான் ஒரு இடத்துல. அந்த பொம்பளையோட சேர்த்து கூட்டு வருவோமா, பிரிச்சு கூட்டு வருவோமா?
பிரித்து கூப்பிட்டு வாங்க சார்.
அப்ப அவன் நிலைமை
அவங்க வேற, அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறாங்க.
காலில் விழுந்துட்டுவாங்க. அதனால அவன் சேர்த்துக்கிட்டு இருக்க பொம்பளைகிட்ட இருந்து பிரிச்சு உங்க நினைவை அவனுக்கு நான் வர வைக்கேன். ஏன்னா இப்ப அவன் மடியில போட்டு மருந்தை கொடுத்துட்டான், மதி மயங்கிட்டான் அந்த பேய. போன் பேசுனாலும் எடுக்க மாட்டேங்கான், உடனே கட் பண்ணி விடுறான். உண்மையா?
ஆமாம்.
ஆமா. நீங்க நைட்ல அவனை கனவு கண்டுகிட்டு இருக்கிய, ஆனா அவன் உங்களை பத்தி நினைக்கல, அவன் கனவு கண்டுகிட்டு இருக்கான் அவன். அதனால அவன் மனசை கொஞ்சம் பாக்குறேன், கொஞ்சம் கண்ண மூடி உட்காருதீங்களா? மார்கழி பௌர்ணமிக்கு உட்பட மகன் அந்த பக்கம் திருப்பி கொண்டு வரேன். ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம், சரியானா? ஆனா வந்து ஒரு ஒன்றரை மாதம் உங்கள்கிட்ட சண்டை போடுவான். நீங்க அவனை எதிர்த்து பேசாதீங்க, நான் பார்த்துக்கிடுறேன். கால் வந்துட்டுவாங்க. இப்போ அவன் உடம்ப கொஞ்சம் பார்த்தேன். கை மொழிகைக்கு கீழே விரலுக்கு இடையில பேலுக்கு ஒரு அரிப்பு இருக்கு.
ஆமாம் சார்.
இருக்கா? ஏன் இந்த அரிப்பு இருக்குடா உனக்கு அப்படின்னு கேட்டேன். கல்லூரி மங்க மாதிரி மூணு மூஞ்ச வச்சிருக்கான். அதனால அந்த நோயும் தீர்த்து தாரேன், மகனையும் நல்லாக்கி தாரேன். உன் உடம்ப பார்த்தேன், உடம்புல விஷ நீர் இறக்கம் இருக்கு. அந்த நீர் இறக்கத்துக்குரிய மருந்தையும் தந்து உன்னை குணமாக்கி தந்தா போதும்ல.
போதும் சாமி.
செய்வனை யாரும் வைக்கல, வீணா கவலைப்படாதீங்க, நல்லாக்கி தந்துடுறேன்.
நான் வியாபாரம் பார்க்குறேன், எனக்கு வியாபாரமே ஆக மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வாங்க, பண்ணித்தரேன், நான் பண்ணித்தரேன், நான் பண்ணித்தரேன், நான் பண்ணித்தரேன். கூப்பிடு கருப்பசாமிய,
புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy, புளியரை வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, arulvakku sithar ஐயப்ப சுவாமிக்கு.
கூப்பிடு. இந்தா உன் மகனுக்கு கல்யாணம் நடக்கு, வெற்றி உண்டு. சந்தோஷமா இருங்க என் செல்ல மக்களே, வருக, ஆனந்தம் அடைவீராக. அதே பெங்களூர் எல்லை, கணவன் மனைவி மட்டும். நீங்க கணவன் மனைவி மக்கள்லாம் வந்திருக்கீங்க, கணவன் மனைவி மட்டும்.
முன்ன தள்ளி வாங்க.
மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும், கந்தா உன் காலடிக்கே காவடிகள் கோடி வரும். இன்னொரு தரம் கால் வந்துவாங்க. நிறைய ஃபைல் நிறைய வச்சிருக்கீங்களே, நிறைய பேருடைய கணக்கு வழக்கெல்லாம் சித்திரபுத்திர நயினார் வேலை பார்க்குறீங்களா? அதுதான் கணக்கு வழக்குங்க. சித்திரபுத்திர நயினார் வேலைகள் பார்க்கிய சீல அடிக்கடி புத்துறீங்களே, கணக்கெல்லாம் பார்த்தேன். கரெக்டு தான், கூட இருக்கிறவங்க சரியில்லை, அதனால கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் ஒரு இருபது சதவீதம் மனசுல ஒரு வருத்தம் இருக்கிற, கொஞ்சம் கடன்களால கொஞ்சம் மனக்குழப்பம். இதற்கிடையில ஒரு இடத்தை நம்ம டிஸ்போஸ் பண்ணணுங்கிற பிளானிங் இருக்கு, ஆனா அது சொந்தமா நடைமுறை ஆகலை. ஒரு பிள்ளைய பற்றிய மனக்குழப்பம் மண்டையில டேங் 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 டேங்னு ஃபேன் கணக்கு சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த மண்டையை திருத்த முடியுமா அல்லது அது இஷ்டத்துக்கு நாங்கள் விட்டுறட்டுமா? இதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டுவா. ஆனால் நீங்கள் டீசன்சியானவங்க, உலகத்தை புரிந்தவர்கள். எதுக்கு பிறத்திற்கு மனதை இடைஞ்சல் கொடுக்கும், அவங்க இஷ்டத்துக்கு இருக்கட்டுமே அப்படின்னு நினைக்க இருந்தாலும் இந்த பாழா போகிற மனம் பாசம் வச்சிடுதே, திருப்ப முடியாமல் கிடந்து தவிக்குது. உண்மை தானே? நம்மளை கெடுக்கிறது என்னது? ஏய், நம்முடைய முன்னோர்கள் மகான்கள் என்ன சொன்னாங்க? பாசத்தை பாசத்தை அறுத்து விடு, பற்றுகளை துளைத்து விடு. பற்றுதான் என்னது? கடன். பாசம்னா மறைப்பு, அறிவை மறைச்சிரும். ஒரு ஒரு சிலேடை மொழி உண்டு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இளமறி என்ன அறியாது, அப்படியா? அடுத்த வார்த்தை இளம் அறி குளம் அறியாது. எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்க கொலை அறியாதுன்னு சொல்லிக்கிட்டான். எல்லா கொலையும் திங்கும்னு. உண்மை அது இல்லை. தண்ணீருக்கு மேலே பாசி பச்சையாக படர்ந்துருக்கும், அதில் இலைகளும் இருக்கும் தெரியுமா? இந்த ஆடு என்ன செய்யும்? அதுவும் இலைதான் நினச்சிக்கிட்டு படக்குன்னு உள்ளே விழுந்துடும். வெளியே வர முடியுமா? முடியாது. அதை மாதிரி அந்த வெளியில பச்சையா தெரிஞ்சதை இலைன்னு நினைச்சி வாயை வச்சு உள்ள மாட்டிக்கிட்டு வெளியே வரப்படாம தவிக்கிற மாதிரி பாசத்து மேல நம்ம எல்லாரும் என்ன செய்தோம்? மனசை பறி கொடுத்துறோம். கடைசியில் அதுக்குள்ள விழுந்துட்டு வெளியே வர முடியாம எதுக்குடா இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையே பொய், நம்ம நினைச்சது ஒன்று, இங்க நடக்கிறது ஒன்று, பகவானே இந்த கர்மாக்கள் இருந்து என்னைக்கியா எங்களை தீர்க்க போறேன்னு உள்ளத்துல நொந்துக்கிட்டே இருப்போம். நீங்க அப்படித்தானே இருக்கியே, உண்மையா இல்லையா? ஆமா. அப்போ இந்த பாசத்துக்கு ஒரு விடையும் வேணும், அந்த கேரக்டருக்கு ஒரு தெளிவும் வேணும். அதை தெளிச்சு கொடுக்கறது நானாச்சு, உங்களை வாழ வச்சு தருவதற்கும் நானாச்சு. கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இப்போ உங்களுக்கு நான் செய்து தர வேண்டியது மூன்று. தொழில் வளம், கடனை தீர்க்கணும், இடத்தை மாத்தணும், பிள்ளைய வந்து சரி பண்ணி தரணும். விஷயம் அவ்வளவுதான். இந்த எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் அருள் சக்தியால் நீ புனிதமடைந்தாய், ஆனந்தம் பெறுவீர் மக்களே, வாழ்க. அது யார் அந்த பையன்? அமெரிக்கால இருக்கிறவன், வெளிநாட்டில் இருக்க யாரு?
நான் இவரோட தங்கச்சி பையன் ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்படியா? எப்படி நல்லா இருக்காங்களா?
ஒருத்தன் சௌ எங்களுக்கு தெரிஞ்ச சௌகரியமா இருக்கு.
சரி சரி, அடுத்து அவங்கள பத்தி பேசுவோம். நல்லா இருப்போம், ஆனந்தம் அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள்.
வேலை கிடைக்கல, கல்யாணம் நடக்கல.
ரெண்டுமே நடந்தாச்சு. வேலை ஏன் இஷ்டப்படி நடக்கும், கல்யாணம் அவ இஷ்டப்படி நடக்கும்னா என்ன செய்யறது?
ஆ பையனுக்கா?
ஆ,
அப்படி தெரியல இன்னும் அந்த மாதிரி.
எனக்கு தெரிஞ்சது தானே சொன்னேன். மாத்திருவோம், நம்மளால முடியாது என்ன இருக்கு, சரியா நடத்துவோம், புண்ணியம் அடைவோம், வாழ்க. வேலூர் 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 வேலூர். முதல்ல வேலூர்ல இருந்து வந்தவனுக்கு வேலையை பத்தி பேசுவோமா, காதலை பத்தி பேசுவோமா? யாருக்குப்பா பேசுவோம்? பெரிய மனுஷங்க சொல்லுங்கப்பா. காதலை பத்தி பேசுவோமா, வேலையை பத்தி பேசுவோமா? ஆ, வேலையை பத்தி. காதலே வேலையா இருந்தா என்னடா செய்யறது? சரி, நீ முதல்ல ஃபர்ஸ்ட் குரூப் ஐஏஎஸ் எழுதுறதுக்கு ஒரு பையன் வந்திருக்கான், அதெல்லாம் எழுப்புற கால் வந்துட்டுவா. அதுக்கு நம்ம முதல்ல என்ன கொடுப்போம்? இவ்வளோ என்னைக்கு வேணாலும் கூட்டிக்கலாம். என்ன இது என்னடு?
போலீஸ் எக்ஸாம் எழுதணுமா?
அப்படியா? வேலை இல்லாமல் தானே அவங்க அப்பன் பெண்ணு தர மாட்டான். வேலையை வாங்கியாச்சுன்னா கூட்டு ஓடி வந்துடலாம். என்னடா நடக்கும்? எரு பார்த்துக்கிடுவான். அங்கே தள்ளி இரு பார்ப்போம், நீ கால் வந்துட்டு வா. தந்திரக்கார போயிடுவேன். என்ன உன்னுடைய ஆத்மாவை நான் அறிந்து பார்த்த மகனே, உனக்கு அரசாங்க உத்தியோகம் உண்டு. கெஜெட் ஆபீஸ் கையெழுத்த நீ போடுவ, கிரீன் இங்கில கையெழுத்து போட்டு வா, கால் விழுந்து வா. கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
ஒரு பெரிய ரெக்கார்டர் ஆய்வடா. இந்தாடா, நல்லா இருடா. ஃபர்ஸ்ட் குரூப் எழுதல, கூட வாரேன், பாஸ் ஆயாச்சு, ஓடுறா karuppasamy. ஆமா, அதே வேலூர் எல்லை. என்னடே
பென் இருக்குது சாமி. எக்ஸாம் எழுதணும், ஹால் டிக்கெட் வாங்கிட்டு போகலான்னு சாமி. பாஸ் பண்ணியிருக்கேன் சாமி. போலீஸ் அந்த சின்ன செலெக்ஷனில் நான் கூப்பிட்டேன், வேலை வாங்கிடுறேன் சாமி.
காத்துல வைக்கல, காலில் வந்துட்டு வா. இன்னொரு தடவை காலில் உன் மனசு சரியாகலையே, இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. இந்த எக்ஸாம்ல நீ பாஸ் ஆயிருவ, நீ வேலைக்கு போயிருவடா. உனக்கு வேலையை வாங்கி தந்துட்டேன்.
சரிப்பா,
முதல் மாத சம்பளம் karuppasamy கோயிலில் நடத்தக்கூடிய தான தர்மங்களுக்கு.
சரிப்பா, சத்தியமாக பண்ணிடுறேன் சாமி.
இந்தா வேலை கிடைச்சாச்சு. ரிட்டன் டெஸ்ட்ல மட்டும் கொஞ்சம் மண்டையை குழப்புவேன், என்ன நினச்சிக்கா, ஆன்சரை கொண்டு வந்து உன் மண்டையில் ஒதுக்கி வைக்கிறேன், எழுதிடுவோம்.
சரிப்பா, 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 சரிப்பா,
பிசிக்கலில் ஜம்பிங்கில் கொஞ்சம் உனக்கு இப்போ கொஞ்சம் ட்ரையல் சரியில்லை, பண்ணிக்கிட்டு இருக்கியா?
சரிப்பா.
ட்ரையல் அகடாமிக் போறியா?
இல்லைப்பா, தனியாக ஸ்போர்ட்ஸில் இருந்தால் தனியாக நானே பண்ணுறேன்ப்பா.
ஜம்பிங் எப்படி பண்ணுற? கொஞ்சம்
சும்மா லாங் ஜம்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் அடிபட்டதுனால அது கொஞ்சம் கம்மியாகுது சாமி.
அதை கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிக்கா. இன்னும் கொஞ்சம் கால் வந்துட்டு வா.
சரிப்பா, சரி.
பயிற்சி நம்மளே கொடுத்துருவோம். என்ன இப்போ அவாட்ட இதைத்தான் சொல்லி வச்சிருக்க, வேலைக்கு போயிட வேண்டி எப்படியாவது யார் மறுத்தாலும் பரவாயில்ல, உன்னை கூட்டிட்டுனாலும் வந்துடுவேன், ஏன்னா என்கிட்ட உத்தியோகம் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிற.
ஆமாப்பா, கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமாப்பா,
கவலைப்படாத, முதல்ல வேலையை வாங்கி தரேன்.
சரிப்பா,
அந்த குடும்பம் மன நிறைவோடு உன்னை ஏற்று கல்யாணத்தை முடிச்சு வைக்க நான் துணையாக இருக்கேன்டா.
போதும் சாமி.
நேர்மையா வாழ வைப்பேன்டா.
சரி.
கால் வந்துட்டு வா. நேர்மையா தானே வாழ வைக்க இருக்கோம், யாரையும் ஏமாத்தி வாழ வைக்கலையே. அசத்தியாச்சு, போயிட்டு வாடா. நல்லா தங்க பெய தங்க பெய தங்க பெய. ஆந்திரா
ஆந்திரா,
ஆந்திரா மச்சேந்திரா.
ஆந்திரால இருந்து வந்தவங்க வாங்க.
உன் பொண்டாட்டி எங்கப்பா இருக்கா? சுமார் பத்து வருஷத்துக்கு மேல ஆயிடுதே. இவ்வளவு நாள் அவ இல்லாம வாழ்ந்துட்டு என்ன, அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யறா? அப்படிதான் வீட்டில் கேட்குறாங்க சிலர். கழுதை போனான்னு விட்டுடாங்க, ஆனால் உனக்கு விட முடியலை, விட்டுறது முக்கியா. அப்போ உனக்கு துணைக்கு யாருடா இருக்கா? உன் வாழ்க்கையை நிறைவு செய்வதற்குன்னு ஒருத்தி வேணுமே, அதுக்கு என்னடா செய்ய போற? நான் தான் வழிகாட்டணும். சந்தோஷம்டா, கால் வந்துட்டு வா. பதினாலு வருஷம் சீதாதேவியை பிரிந்திருந்தார் எம்பெருமான் ஸ்ரீராம சக்கரவர்த்தி என் தந்தை.
அந்த பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்திலும் கூட பிரிவுக்கு பின்பும் புனிதமான வாழ்க்கை தான் நடந்தது. காலத்தின் சுழற்சி அரிச்சந்திரனை தன் மனைவியை பிரிய வைத்தது, நள சக்கரவர்த்தியை தமயந்தியை பிரிய வைத்தது, ஸ்ரீராமனையும் பிரிய வைத்தது. அதை போல ஒன்னையும் பிரிய வச்சிடுது. புரியுதா? எல்லாம் சனி பகவானுடைய கால சூழ்நிலை. மஞ்சுதவள் அயோத்தியில் வாழ் தசரதன் தன் மகனை வனவாசமாக்குவித்தான். யாரு? பஞ்சவர்கள் சூதாடி பதியிழந்து பஞ்சுபடும் பாடு செய்வித்தான். எஞ்சலிலாறு சந்திரன் பெண்டை விற்று இழிகுலத்தில் அமரச் செய்தான். தஞ்சமென உனை எக்காலமும் நான் தொழுதேன் காலனே சனியனே காகமேறும் தம்பிரானே. சனி பகவான் இவ்வளவு வேலையும் பார்ப்பார். எப்பொழுதும் மேகம் சொரிந்து கொண்டிருக்கின்ற அயோத்தியில் வாழுகின்ற எம்பெருமான் ஸ்ரீராமனை வனவாசமாக்குவித்தான். பஞ்சவர்கள் சூதாடி பதியிழந்து பஞ்சுபடும் சாடு வைத்தான். யார? பாண்டவர்களை. எஞ்சலிலா ஹரிச்சந்திரன் பெண்டை விற்று இழிகுலத்திலே அமரச் செய்தான். சுடுகாட்டு வெட்டியானா போய் இருக்க வச்சுட்டாரு சனி பகவான். அத மாதிரி சனி பகவானுடைய லீலா வினோதங்கள் நடந்தால் கணவன் மனைவி எல்லாமே சில சோதனைக்குள்ள அகப்பட்டு சுழன்று போயிருந்தா அந்த சூழ்நிலையில உன் குடும்பமே இன்னைக்கு இப்படிதான் இருக்கு. உன் முன்னாடி எங்கடா இருக்கா? அவங்க அம்மா வீட்டுல, நீ உன் வீட்டுல. ஒரே பிடியில இத்தனை பேர் சூதாட்டத்துல இருக்கு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.